அதுக்கப்புறம் பஞ்சபாத்து சந்தனம் குங்குமம் ரெண்டு அக்ஷதையும் புஷ்பமுமா கையில் எடுத்துகிட்டு அதை அந்த பஞ்சபாத்துக்குள்ளே போட்டுன்ட்டு அப்படியே பஞ்சபாத்தை கையால் மூடின்னு சொல்லுங்க. கலசஸ்ய முகே விஷ்ணுஹ கண்டே ருத்ர சமாஸ்ரிதः மூலே தத்ர ஸ்திதோ பிரம்மா மத்யே மாத்ருகணாः ஸ்மிருதாः குக்ஷௌது சாகராः சர்வே சப்தத்வீபாः வசுந்தராः ரிக்வேதः யஜுர்வேதः சாமவேதோபி அதர்வணः அங்கைश्च சகிதாः சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதாः ஆயாந்து தேவபூஜார்த்தம் துரிதக்ஷய காரகாः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. அந்த பஞ்சபாத்திலேருந்து ஒரு உதிரணி ஜலம் எடுத்து எல்லா இடத்தையும் புரோக்ஷணம் பண்ணுங்க. அப்படின்னு உட்காந்துருக்கிற இடத்துல பூஜா திரவியானிஜ புரோக்ஷியன்னு சொல்லுவாள். அந்த வெத்தலை பாக்கு, பழம், புஷ்பம், அந்த மண் பிள்ளையார் எல்லாத்துக்கும் ஜலத்தை புரோக்ஷணம் பண்ணுங்க. உங்களுக்கும் புரோக்ஷணம் பண்ணிங்க. ஆத்மானஞ்ச புரோக்ஷியா உங்களுக்கும் புரோக்ஷணம் பண்ணிங்க. புரோக்ஷணம் பண்ணிட்டு மணி அடிங்கோ, மணியை மெல்ல அடிங்கோ, மந்திரத்தை சொல்லுங்க. ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ரக்ஷசாம் கண்டாரவம் கரோம்யாதௌ தேவதா ஆஹ்வான லாஞ்சனம் அப்படின்னு மணி அடிச்சிட்டாளா? அதை மணியை கீழே வச்சுட்டு பிள்ளையாரெல்லாம் ஒழுங்காக கரெக்டாக கிழக்க பார்க்க உட்காந்துருக்காம வச்சுருக்கல மண் பிள்ளையாரெல்லாம், சரி அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டு அக்ஷதையும் புஷ்பமுமா கையில் எடுத்துக்கோங்க. அப்படியே இந்த ஸ்லோக மந்திரம் சொல்லி அழகாக மந்திரம் முடிஞ்ச உடனே அந்த பிள்ளையார் மேலே அக்ஷய புஷ்பமாக போட்டுருங்க. சரியா? கரிஷ்யே கணநாதஸ்ய விரதம் சம்பத்கரம் சுபம் பக்தானாம் இஷ்டவரதம் சர்வமங்கள காரணம் ஏகதந்தம் சூர்பகர்ணம் கஜவக்திரம் சதுர்புஜம் பாசாங்குஷதரம் தேவம் தியாயேத் சித்தி விநாயகம் தியாயேத் கஜானனம் தேவம் தப்தகாஞ்சன சந்நிபம் சதுர்புஜம் மகாகாயம் சர்வாபரண பூஷிதம் பூர்புவஸ்ஸுவரோம் அஸ்மின்னே மிருண்மய பிம்பே. இது வந்து மண் பிள்ளையாருக்கு. மண் பிள்ளையாராக இருந்தால் மிருண்மய பிம்பே அப்படின்னு சொல்லிக்கணும். இல்லை ஆற்றுல எங்கள் ஆற்றுல விக்கிரகம் தான் வச்சுப்போமாமா அப்படின்னு சொன்னால் அஸ்மின் விக்கிரகேன்னு சொல்லலாம். ஆ சித்தி விநாயக சுவாமினம் தியாயாமி. ரெண்டு அக்ஷதையும் புஷ்பமா அப்படியே அந்த அந்த பிள்ளையார் மேலே சாத்துங்க, போடுங்க அப்படியே. அடுத்தது ரெண்டு அக்ஷதையை கையில் எடுத்துக்கோங்க. அத்ராகச்ச ஜகத்வந்திய சுர ராஜார்ச்சிதேஸ்வர. திருப்பி சொல்லட்டுமா? சுர ராஜார்ச்சிதேஸ்வர அநாதநாத சர்வஜ கீர்வாண சுரபூஜித கணானாம் த்வா கணபதிம் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதே ஆனஹ ஸ்ருண்வன் ஊதிபிஹி சீத சாதனம் பூர்புவஸ்வரோம் அஸ்மின்னே மிருண்மய பிம்பே சித்தி விநாயக சுவாமினம். இதுவே விக்கிரகம் தான். அஸ்மின் விக்கிரகே சித்தி விநாயக சுவாமினம் ஆவாஹயாமி. ரெண்டு அக்ஷதையை சுவாமிகிட்ட போட்டுருங்க. போட்டாச்சா? மறுபடியும் ரெண்டு அக்ஷதையை கீழே எடுத்துங்க. அநேக ரத்ன கச்சிதம் முக்தாமணி விபூஷிதம் ரத்ன சிம்ஹாசனம் சாரு கணேச பிரதிகிருஹ்யதாம் சித்தி விநாயகாய நமஹ. ஆசனார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. அந்த ரெண்டு அக்ஷதையை சுவாமிகிட்ட போட்டுருங்க. போட்டாச்சா? இனிமே தீர்த்தம் உத்தரணி ஜலம் எடுத்து பக்கத்தில் உள்ள பாத்திரத்தில் போடணும்.
கௌரிபுத்திர நமஸ்தேஸ்து தூர்வா பத்மாதி சம்யுதம் பக்தியா பாத்யம் மயா தத்தம் கிருஹாண த்விரதானன சித்தி விநாயகாய நமஹ பாதயோஹோ பாத்யம் சமர்ப்பயாமி. தீர்த்தம் போடுங்க. சுவாமிகிட்ட காமிச்சு, சுவாமிகிட்ட காமிச்சிட்டு இந்த தீர்த்தத்தை அப்படியே பக்கத்தில் உள்ள பாத்திரத்தில் போட்டுடணும். மறுபடியும் சித்தார்த்த யவ தூர்வாபிஹி கந்தபுஷ்ப அக்ஷதைஹி யுதம் திலபுஷ்ப சமாயுக்தம் கிருஹாண அர்க்யம் கஜானன சித்தி விநாயகாய நமஹ ஹஸ்தயோஹோ அர்க்யம் சமர்ப்பயாமி. தீர்த்தம் போட்டுருங்க மறுபடியும் கிண்ணத்தில். மறுபடியும் கற்பூராகரு புஷ்பைஷ்ச வாசிதம் நிர்மலம் ஜலம் பக்தியா தத்தம் மயாதேவ குருஷ்வ ஆச்சமனம் பிரபோ சித்தி விநாயகாய நமஹ ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. மறுபடியும் தீர்த்தம் எடுத்து சுவாமிகிட்ட காமிச்சிட்டு கிணத்துல போட்டுருங்க. அடுத்தது செப்பு உதரணியாக இல்லாமல் வெள்ளி உதரணியாக இருந்தால் தப்பு இல்லை. செப்பு உதரணியாக இருந்தால் அந்த பாலில் விடப்படாதுன்னு சொல்லுவாள். அதனால் பால் டம்ளர் பக்கத்தில் பச்சை பால் காய்ச்சாத பால் பக்கத்தில் இருந்ததுன்னா அதுலேருந்து ஒரு ஒரு தண்ணி உள்ளே விட்டு எடுக்காமல் லைட்டாக உதரணியிலே ஊற்றிக்குங்க அப்படியே பாலை. ஒரு சொட்டு பக்கத்தில் தேன் இருந்தால் கூட அந்த உதரணியிலே விட்டுக்கலாம். மந்திரம் முடிஞ்சோடனே சுவாமிகிட்ட காமிச்சிட்டு அதையும் இந்த கிணத்துலேயே சேர்த்துடணும். தத்யாஜ்ய மது சம்யுக்தம் மதுபர்க்கம் மயா ஹிருதம் கிருஹாண சர்வலோகேஷ கஜவக்திர நமோஸ்துதே சித்தி விநாயகாய நமஹ மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. சுவாமிகிட்ட காமிச்சிட்டு அந்த பாலும் தேனும் கலந்த ஒரு உதரணி உதரணி இருக்கு இல்லையா, அதை அப்படியே கிணத்துல சேர்த்துருங்க. கங்காதி புண்ணிய பானீயைஹி கந்தபுஷ்ப அக்ஷதைஹி யுதைஹி ஸ்நானம் குருஷ்வ பகவன்னே உமாபுத்திர நமோஸ்துதே சித்தி விநாயகாய நமஹ சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ரெண்டு உதிரணி ஜலம் எடுத்து உதிரணி ஜலம் எடுத்துட்டு சுவாமி மேலே ஜலம் புரோக்ஷணம் பண்ணுங்க. விக்கிரகமாக இருந்ததுன்னா பத்து தடவை தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜோதயாது அப்படின்னு சொல்லி, விக்கிரகமாக இருந்ததுன்னா பித்தளை விக்கிரகமாவோ இல்லை வெள்ளி விக்கிரகமாவோ இருந்ததுன்னா பத்து தடவை அபிஷேகம் பண்ணலாம். ஜலம் விட்டு உதிரணி ஜலம் அபிஷேகம். இதுவே மிருண்மய பிம்பம், அதாவது மண் பிள்ளையாராக இருந்ததுன்னா ஜலம் புரோக்ஷணம் பண்ணா போதும். ஸ்நானானந்தரம் ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. தீர்த்தம் போட்டுருங்க கிண்ணத்தில். அடுத்தது இது சேருங்க, வஸ்திரம் சாத்தணும். முன்னாடியே சாத்தி வச்சிருந்தெல்லாம் சும்மா தொட்டுன்னு சொன்னால் போதும். ரக்த வஸ்திர துவயம் தேவ ராஜராஜாதி பூஜித பக்தியா தத்தம் கிருஹாநேதம் பகவன் ஹரணந்தன சித்தி விநாயகாய நமஹ வஸ்திரயுக்மம் சமர்ப்பயாமி. அந்த வஸ்திரத்தை சாத்துங்க, இல்லை தொட்டுன்னு சொல்லுங்க சாத்தியாச்சுன்னா. ஏதாவது ஆற்றுல பூணல் இருந்ததுன்னா பூணல் சுவாமிக்கு சாத்தலாம், இல்லைன்னா அக்ஷதையை சாத்தலாம், தப்பு இல்லை. சொல்லுங்க. ராஜதம் பிரம்மசூத்திரஞ்ச காஞ்சனஞ்ச உத்தரீயகம் கிருஹானச்சாரு சர்வஜ பக்தானாம் இஷ்டதாயக சித்தி விநாயகாய நமஹ உபவீதம் சமர்ப்பயாமி. பூணல் கையில் இல்லைன்னா ரெண்டு அக்ஷதை. உபவீதார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. சித்தி விநாயகாய நமஹ ஸ்வர்ண ஆபரணானி சமர்ப்பயாமி. இதை ஆபரணம் சாத்தலாம், இல்லைன்னா ரெண்டு அக்ஷதை. ஆபரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. அடுத்தது சந்தனம் வைக்கணும் மந்திரம் சொல்லி. சந்தனாகரு கற்பூர கஸ்தூரி குங்குமான்விதம் விலேபனம் சுரசிரேஷ்ட பிரீத்யர்த்தம் பிரதிகிருஹ்யதாம். சித்தி விநாயகாய நமஹ திவ்ய பரிமள கந்தான் தாரயாமி. கந்தானாம் உபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. சந்தனம் சாத்துங்க சுவாமிக்கு, குங்குமம் சாத்துங்க. அடுத்த ரெண்டு அக்ஷதையை கையில் எடுத்துங்க. அக்ஷதான் தவளான் திவ்யான் ஷாலியான் அக்ஷதான் சுபான் ஹரித்ராச்சூர்ண சம்யுக்தான் சங்கிருஹான கணாதிப சித்தி விநாயகாய நமஹ அக்ஷதான் சமர்ப்பயாமி. அக்ஷய சுவாமி சேர்த்துருங்க. அடுத்தது புஷ்ப மாலை. புஷ்ப மாலை இருந்தாலோ சரம் இருந்தாலோ சுவாமிக்கு சாத்தலாம். மந்திரம் சேர்த்து சாத்துங்க. சுகந்தீனி ச புஷ்பாணி ஜாஜீகுந்த முகானி ச ஏகவிம்சதி சங்கியானி கிருஹாண கணநாயக சித்தி விநாயகாய நமஹ புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. புஷ்பைஹி பூஜயாமி. ஒரு ஒரு பூவா சுவாமி அப்படியே போட்டுவாங்க. ஓம் பார்வதி நந்தனாய நமஹ பாதௌ பூஜயாமி. கணேசாய நமஹ குல்பௌ பூஜயாமி. ஓம் ஜகத்தாத்ரே நமஹ ஜங்கே பூஜயாமி. ஓம் ஜகத்வல்லபாய நமஹ ஜானுனி பூஜயாமி. ஓம் உமாபுத்ராய நமஹ ஊரும் பூஜயாமி. ஓம் விகடாய நமஹ கடிம் பூஜயாமி. ஓம் குஹாக்ரஜாய நமஹ குஹ்யம் பூஜயாமி. ஓம் மகத்தமாய நமஹ மேற்றம் பூஜயாமி. ஓம் நாதாய நமஹ நாபிம் பூஜயாமி. ஓம் உத்தமாய நமஹ உதரம் பூஜயாமி. ஓம் விநாயகாய நமஹ வக்ஷஸ்தலம் பூஜயாமி. ஓம் பாசச்சிதே நமஹ பார்ஷ்வே பூஜயாமி. ஓம் ஹேரம்பாய நமஹ ஹிருதயம் பூஜயாமி. ஓம் கபிலாய நமஹ கண்டம் பூஜயாமி. ஓம் ஸ்கந்தாக்ரஜாய நமஹ ஸ்கந்தௌ பூஜயாமி. ஓம் ஹரசுதாய நமஹ ஹஸ்தான் பூஜயாமி. ஓம் பிரம்மச்சாரிணே நமஹ பாஹூன் பூஜயாமி. ஓம் சுமுகாய நமஹ முகம் பூஜயாமி.
ஓம் ஏகதந்தாய நமஹ. தந்தௌ பூஜயாமி. ஓம் விக்னஹந்த்ரே நமஹ. நேத்ரே பூஜயாமி. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. கர்ணௌ பூஜயாமி. ஓம் பாலச்சந்திராய நமஹ. பாலம் பூஜயாமி. ஓம் நாகாபரணாய நமஹ. நாசிகாம் பூஜயாமி. ஓம் சிரந்தனாய நமஹ. சுபுகம் பூஜயாமி. ஓம் பார்வதீநந்தனாய நமஹ. பாதௌ பூஜயாமி. ஓம் ஸ்தூலோஷ்டாய நமஹ. ஓஷ்டௌ பூஜயாமி. ஓம் கௌன்மதாய நமஹ. கண்டௌ பூஜயாமி. ஓம் கபிலாய நமஹ. கச்சான் பூஜயாமி. ஓம் சிவப்ரியாய நமஹ. சிரः பூஜயாமி. ஓம் சர்வமங்கலாசுதாய நமஹ. சர்வாண்யங்காணி பூஜயாமி. இனிமே சாதாரணமாக புஷ்பம் வச்சுருக்கிறவா அடுத்து வர ரெக்கார்டை பார்த்து அர்ச்சனை பண்ணுங்க. புஷ்பமும் தூர்வாயுக்மம் அப்படின்னு சொல்ல அருகம்புல்லும் இது ரெண்டும் கையில் வச்சுருக்கிறவா அடுத்த ரெக்கார்டை பார்த்து அர்ச்சனை பண்ணுங்க. இதில் சில பேர் வந்து ஏக விம்சதி இருபத்தோரு பத்திரங்கள் இருபத்தோரு இலையை வச்சுன்னு பூஜை பண்ணுவா. அதே மாதிரி இருபத்தோரு புஷ்பங்களை வச்சு பூஜை பண்ணுவா. அது தனியாக ஒரு ரெக்கார்டில் இருக்கும். அதை யாராவது பண்ணணும் பண்ணுவா அப்படின்னு சொன்னால் அவள் வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு ரெக்கார்டு இருக்குது. அந்த ரெக்கார்டை பார்த்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனையை பண்ணுங்க, அஷ்டோத்திரத்தை பண்ணுங்க. இப்போ இந்த இதோட இதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்தது நீங்கள் புஷ்பம் மட்டும்தான் அர்ச்சனை பண்ண போகிறேன், இந்த பத்திர பூஜை புஷ்ப பூஜை இல்லை அப்படின்னு சொன்னால் டைரெக்டாக நீங்கள் வந்து அர்ச்சனைக்கு போயிடலாம். அந்த இதுலேயே டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டிருக்கோம் என்ன பண்ணணுங்கிறத. அதனால் அதை பார்த்து பண்ணுங்க.